ஐயா, மொத்தமா இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு.
ம்
அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை பத்தி எனக்காகவும் மக்களுக்காகவும் தெளிவா விளக்குங்க ஐயா. Rudra Tandavam பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. நட்சத்திரங்கள் சம்பந்தமான நிறைய விதமான கருத்துக்களை வழங்குறதுக்காக நம்மளோட இணைந்திருக்கும் நட்சத்திர குருஜி பரணி பிரபாஜி அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப ரொம்ப சௌக்கியமாக இருக்கு.
ஐயா, மொத்தமா இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு.
ம்
அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை பத்தி எனக்காகவும் மக்களுக்காகவும் தெளிவா விளக்குங்க ஐயா.
நட்சத்திரங்களுடைய ஆரம்பம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் சொன்னால் அஸ்வினி சச்சிதானந்தம். சச்சிதான யாருக்கும் கவலைப்பட மாட்டார், ஜாலியாக இருப்பார், நிம்மதியாக இருப்பார். சத்து சித்து ஆனந்தம். சத்துன்னா தீரி, சித்துன்னா பிராக்டிக்கல். சத்து சித்து சச்சிதானந்தம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் தான் அவரோட ஸ்பெஷாலிட்டி அஸ்வினி. அதுக்கு அடுத்தது பரணி. பரணின்னு சொன்னால் பரமஞானம். பத்தாயிரத்தில் ஒருத்தன் பஜனை பண்ணுவான், லட்சத்தில் ஒருத்தன் சேவை பண்ணுவான், கோடியில் ஒருத்தன் தான் ஞானவான். அந்த ஞானவான் தான் பரணி. அந்த பரணி அதை புரிஞ்சுக்கணும். அதுதான் பரணி நட்சத்திரத்து பரமஞானம் சொன்னால் பரணிக்கு அந்த ஆற்றல் வரும். அந்த ஆற்றலை அடையணும். கிருத்திகை, கிருத்திகைனா பரம தத்துவம். இதை நான் சொல்லலை, வள்ளலார் படிச்சு கொடுத்துருக்காரு. பரம தத்துவம் நிரதிசய நிற்களம் பூத பௌதிக ஆதார நிபுண. ஆனா பரம தத்துவம் எல்லா தத்துவமும் தெரியும் கிருத்திகைக்கு. ப பள்ளிக்கூடத்தில் ஃபெயில் ஆவான், ஆனால் அவனுக்கு பட்டறிவு இருக்கும். அந்த கிருத்திகையில் அவனுக்கு பட்டறிவு முக்கியமே, படிப்பறிவு முக்கியம். ஏட்ட ஏட்டுக்கல்வி எதுக்கும் உதவாது. ஆனால் அவருக்கு படிப்பறிவு இல்லாமல் பரம தத்துவம் கிருத்திகை. ரோகிணி, ரோகிணின்னு சொன்னால் கிருஷ்ணனுடைய நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும். அந்த ரோகிணின்னு சொன்னால் பரானந்த ஸ்வரூபம். கிருஷ்ணன் வந்தான்னா ஜாலியாக இருக்கும் இல்லைங்களா? யார் வர யாரை வரவேற்கிறோம்? கிருஷ்ணனுடைய அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அந்த சின்ன சின்னதாக சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணானி வா வா வா, அப் பரானந்த ஸ்வரூபம். யார் ரோகிணியாக இருந்தாலும் ஆனந்தமாக ஜாலியாக இருப்பாங்க. அது ரோகிணி. அடுத்தது ரோகிணிக்கு அடுத்தது மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் சொன்னால் அறிமுக அன்பு. நம்மளுடைய முக்கியமான ஒரு ராகவேந்திரர் மிருகசீரிஷ நட்சத்திரம். அறிமுக அன்பு. சும்மா ஒரு கோடு போட்டோம்னா ஒரு கோடு மட்டும் தான் போடுவோம், மிருகசீரிஷத்தை கொடுப்போம், அந்த கோட்டை ரோடு ஆக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட சுய உழைப்பில் பரி சுயஞ்சதோதயம், சுயமான உழைப்பில் வளர்ந்தவங்க தான் யார்? இந்த மிருகசீரிஷம்.
மிருக சிரிசம்.
அடுத்தது திருவாதிரை. திருவாதிரைன்னு சொன்னால் ஆருத்ரா. ஆருத்ரா சொன்னால் நடராஜர் சிலை. நாசால பார்த்தா நடராஜர் சிலை இருக்கும், நெய்வேலியில் பார்த்தா நடராஜர் சிலை இருக்கும். எங்கே போனால் நடராஜர் சிலைன்னா என்ன? அந்த நடராஜர் சிலைங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும். காஸ்மிக்கில் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய கூட்டணி தான் நடராஜர் சிலை. மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம். நாசா காஸ்மிக் ஃபோட்டோகிராஃப் ஒன்று எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோகிராஃபில் அதோ இதில் இருக்க பாருங்க, இதோ பாருங்க, நான் இது
இது எல்லாமே நீங்க எழுதின புத்தகம் ஐயா?
இதோ ஆமாம், இதை பார்த்தீங்களா? இதில் நாசா எழுது ஆருத்ரா தரிசனம்.
ம்.
இந்த ஆருத்ரா தரிசனங்கிறது இதுதான் ஆருத்ரா, இதுதான் திருவாதிரை. இருபத்தி எட்டு இருபத்தேழு நட்சத்திரம் ஒட்டுமொத்த கூட்டு கூட்டணி, அந்த கூட்டணியுடைய படம் தான் அந்த ஆருத்ரா. அதுதான் படன வேதாந்தம், அதுதான் ஆருத்ரா. அடுத்தது புனர்பூசம். புனர்பூசம் சொன்னால் பகிரங்கம் அந்தரங்கம். ராமரோட நட்சத்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பகிரங்கமாக எல்லாருடைய மனசையும் கவருவார், அந்தரங்கமாகவும் கவருவார். இது அவங்களுடைய டெக்னிக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. புனர்பூசம். அடுத்தது ஆயில்யம். ஆயில்யம் சொன்னால் பரம சூட்சமம். உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அந்த ஆயில்யம் பரம அந்த சூட்சமத்தை கண்டுபிடிச்சிடுவாங்க. என்னை பார்த்தோம்னா அவருடைய சூட்சமம் என்ன அப்படி கண்டுபிடிச்சிடுவாங்க. அந்த பரம சூட்சமம் அவருக்கு தெரியும். அந்த பரம சூட்சமம் எனக்கு தெரியணும்னு சொல்லி அவங்க கேட்கணும். அவங்களுக்கு இயல்பாக யதார்த்தமாக ஆண்டவன் கொடுத்துருக்காங்க, அதை புரிஞ்சுக்கணும். ஆயில்யம். அடுத்தது மகம். மகம்னா பரமதந்திரம், விசித்திரம், பரமதந்திரமாக வந்துடுவாங்க மகம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கூட மகம்தான். அவங்க பரம ஒரு சரி ஒரு தந்திரமாக ஒரு சொன்னாங்கன்னா அதை அப்படி ஜெயிச்சு காட்டுவாங்க. அந்த மாதிரி சில விவரங்கள் ஒவ்வொருத்தருக்கு ஒரு சிறப்பு இருக்குது. மகம். அடுத்தது பூரம். பூரம்னா ஆண்டாள் நட்சத்திரம். ராமுத நிரா விகாசனம், எப்போ பார்த்தாலும் ஒரு ஸ்மைலிங் பியூட்டி. அந்த பூர நட்சத்திரத்தில் எப்பயுமே இயல்பாக யதார்த்தமாக ஒரு புன்னகை எப்பயுமே தவழ்ந்துகிட்டு இருக்கும். அது ஒரு அவங்க புரிஞ்சுக்கணும். விகாசனம், நானே பூரம் நானே பிரம்மம் சொல்லணும். அந்த பூர நட்சத்திரம் தன்னைக்கு அது அதை அவங்க பயன்படுத்திக்கணும். அடுத்தது அஸ்தம். அஸ்தம்னா என்ன உங்களுக்கு தெரியுமா? அஸ்தம்னா அர்த்தம் என்ன? உங்கள் நட்சத்திரம் அஸ்தமா?
ஆமா.
அப்போ அஸ்தம்னா அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அஸ்தம்னா கை.
ம்.
அந்த கை அந்த கை அந்த கையில் தான் இருக்கல. யாரை வந்தாலும் கையால் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. உங்கள் வீட்டில் உங்கள் பசங்களாகட்டும் உங்கள் வீட்டுக்காராகட்டும் எல்லோரும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் யாரையும் நீங்கள் த மன்னிக்க மாட்டீங்க, தண்டிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ம்.
காரணம் நீங்கள் சுத்த கர்த்தத்துவம், எந்த விவரத்தையும் எந்த வேலையும் சுத்தமாக செய்வீங்க. அதே மாதிரி எல்லாரும் செய்யணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதுதான் அஸ்தம். அடுத்தது சித்திரை. சித்திரைன்னா பகர் சுபாவம், வெளிப்படையாக செய்வாங்க, அதுக்கு கவலைப்பட மாட்டாங்க. எல்லா சாமியும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, சூலாயுதம், வேலாயுதம், கதாயுதம். ஆனால் சித்ராபுத்திரக்கிட்ட என்ன ஆயுதம் இருக்குது? பேனாவும் பேப்பரும் இருக்கும்.
ம்.
அதுதான் சித்திரை. அந்த பகர் சுபாவம். அந்த பகர் சுபாவத்தில் அது அவங்க எதுவாக இருந்தாலும் அப்சர்வேஷன் பவர் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த பகர் சுபாவம், அதில் அந்த அப்சர்வேஷன் பவர், கருட பகவான், அது மாதிரி அப்சர்வேஷன் பவர் அதிகமாக இருக்கிறதுனால சித்திரைக்கு அந்த அந்த ஆற்றல் யார் கொடுத்தது? ஆண்டவன் கொடுத்தது. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை வளர்த்திக்கணும். சித் சுவாதி. சுவாதின்னு சொன்னால் கற்பனா அதீதம். எப்போ கற்பனை எவ்வளோ அதிகமாக இருக்கும் அந்த சித்திரை, அந்த அந்த சுவாதியை பார்த்து நாம் காப்பி அடித்தா நமக்கு தொண்ணூறு மார்க் வரும், அவங்களுக்கு எண்பது மார்க் தான் வரும். அதனால் சுவாதினா கற்பனா அதீதம். விசாகம். விசாகம்னா விமலம். விமலம். இப்போ இதை இது இந்த புத்தகத்தை யார் எழுதுனது?
நான் தான் எழுதுறேன், நான் வீணாயிடுவேன். நான் அகந்த எல்லாருக்கும் இருக்கும். யாருக்கு இருக்கும்? எல்லாருக்கும் இருக்கும். மலம், ஆணவம், கன்மம், மாயை எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்கு இருக்கும், எனக்கும் இருக்கும். நாம் இருக்க இருக்க நாம வீணாயிடுவோம். ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் நான் தான் செஞ்சேன், நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாரு? விசாகம். அதுதான் சாதனையாளர். அந்த விசாகம் தான் புத்தர், அந்த விசாகம் தான் முருகன், அந்த விசாகம் தான் நம்மாழ்வார், அந்த வைகாசி விசாகம் தான் நம்மளை இங்கே சேர்த்திருக்குது. அப்படிப்பட்ட விசாகம் சாதனையாளர். விமலம், மலம், அமலம், நிமலம், விமலம் வேச்சு காட்டுவார். சொல்லி சொல்லி அடிச்சாண்டா கில்லிங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட ஆள் தான் அந்த விசாகம். அந்த விசாகம், விசாகம்னா விமலம். விசாகத்துக்கு அனுஷம். அனுஷம்னா என்ன அர்த்தம்? பரம கருணாம்பரம். எல்லாரும் சொல்லிட்டு போயிடுவோம். அருட்பெருஞ்சோதி எல்லாருக்கும் தெரியும், அருட்பெருஞ்சோதி. ஆனால் அகப்பெருஞ்சோதி, அகப்பெருஞ்சோதி செயல்படும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகப்பெருஞ்சோதியாக செயல்படும் கருணையாக அந்த பரம கருணாம்பரம். அவங்க கண்ணுல கண்ணுல ஒரு ஜோதி மின்னும். உங்க உயிர் எங்க இருக்குது? அந்த உயிர், அந்த உயிருக்காக அந்த இருக்கக்கூடிய விவரத்திலே அதுதான் பரம கருணாம்பரம், அதுதான் அனுஷம். அது மோடி நட்சத்திரம் அனுஷம், அந்த சங்கராச்சாரிய நட்சத்திரம் அனுஷம். அவங்களுடைய அனுஷ நட்சத்திரமா அவங்களுக்கு பிரச்சனையா சங்கராச்சாரியார் அல்லது மோடியினுடைய வரலாறை பாரு, அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, அந்த பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும், தீர்ந்து போச்சு அனுஷம். அடுத்து.